மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி பாடல் 7. அது பல சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும். மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணி கொளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். இந்த உத்தரகோச மங்கை தான் பழமையான கோயில். ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் அங்கே தான் திருமணம் ஆச்சுன்றாங்க. சிவபெருமானுடைய பக்த அந்த அம்மா மண்டோதரி சிவபெருமானாண்ட நல்ல சிறந்த சிவபக்தன் ஓணுன்னா ராவணனை திருமணம் பண்ணி வச்சார். ரெண்டு பேருக்கும் அங்கே தான் திருமணம் நடந்ததாக வரலாறு. அப்போ எவ்வளோ பழமையான கோயிலுன்னு பாருங்கள். அந்த உத்தரகோச மங்கையை போய் சேவிங்க. திருப்பெருந்துறை மன்னனையும் சேவிங்க. திருச்சிற்றம்பலம்.